இன்றைய சூழலில் தமிழின் அருமை பெருமையை பேசுவதோடு நின்றுவிடாமல் வாழ்வின் அத்தனை தருணங்களிலும் அதை பழகி பயன்படுத்தி அனுபவிக்கும் ஆர்வலர்களும் நம்மிடையே இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களை அறிமுகம் செய்கிறது இந்த தொகுப்பு தமிழகத்தில் பற்றாக்குறையாக இருப்பது மின்சாரம் மட்டுமல்ல தமிழும் தான் பழகு தமிழில் பேசும் இளம் தலைமுறையினரையே பார்ப்பது அரிதாகி வரும் இன்றைய சூழலில் அழகு தமிழில் பேசுவோரையும் பாடுவோரையும் தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது இந்த குறையை போக்குவதற்காக திரு ராமசாமி நினைவு பல்கலைக்கழகமும் தெய்வ தமிழ் அறக்கட்டளையும் இணைந்து ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றனர் எடுத்த எடுப்பிலேயே பெருத்த வெற்றியை பெற்றிருக்கும் அந்த முயற்சி செங்கமலத்திரை சிந்தையின் ஆற்றி அங்கையின் இந்திட ஆண்டகை கொண்டே இப்பல்கலைக்கழகத்தின் சார்பில் தமிழ் பேராயம் என்ற அமைப்பும் அதன் ஒரு பகுதியாக தமிழ் சமய கல்வித்துறையும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன இதன் நோக்கம் தமிழர்கள் தமிழிலேயே இறைவனை வழிபடவும் தமிழக சமய வரலாற்றை தெரிந்து கொள்ளவும் வாழ்வியல் சடங்குகளை தமிழிலேயே மேற்கொள்ளவும் செய்வது இங்கு வழங்கப்படுவனவற்றில் அருட்சுணைஞர் பட்டயக் கல்வி மற்றும் ஓதுவார் பட்டயக் கல்வி போன்றவை குறிப்பிடத்தக்கவை நான் வெறும் மாணவர்கள் என்று நினைக்கத்தக்கவர்கள் அல்ல இவர்கள்தான் தமிழ் வழிபாட்டினை வரும் தலைமுறைக்கு செல்ல இருக்கிற தமிழ் தூதுவர்களாக நான் ஒரு குழந்தை பிறந்து அதை தொட்டிலில் இட்டு பெயரிடுவதில் இருந்து இடையில் மனம் இறுதியில் திருவடிப்பேறு வரையிலான சடங்குகளையும் அன்றாடம் இல்லங்களில் நடத்தும் நித்திய பூசைகளையும் கருவறை வழிபாடுகள் திருக்குட நன்னீராட்டுகள் உள்ளிட்ட ஆலய வழிபாடுகளையும் தமிழிலேயே செய்வதற்கு இங்கு நான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த பட்டய படிப்பு என்னுடைய மன நிறைவுக்காகவும் தமிழில் வழிபாடு செய்வதற்காகவும் நாங்க கலந்து கலந்து படித்துக் கொண்டிருக்கிறேன் வட மொழியில மிக பெருமானான விஷயங்கள் நான் மனப்பாடம் தவிர தமிழ் அர்த்தம் தெரிய மாட்டேங்குது அர்த்தம் தெரியாத ஒரு மொழியில நாம இறைவனை கும்பிடும்போது நமக்கு இறைவனு கொள்ள தூரத்தை ஜாஸ்தியா இருக்கு குறைய மாட்டேங்கிறது இந்த பயிற்சி மூலமா நான் டெய்லி வீட்டுல பூஜை எல்லாம் வந்து தமிழ்ல பண்ணும்போது எனக்கு ஒரு திருப்தி கிடைக்குது கடவுளோடு நம்ம நேரடியா தொடர்பு கொள்றோம் ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது தமிழ் ஆறு மகுதியின் இறுதியால் இந்த தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய குருநாதர் சக்தியல் முருகன் அவர்களோட மூலமாக தமிழை ஏழு மேலும் சிறந்த அளவு கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சியில் வந்து சென்று ஐஏஎஸ் ஆகலாம் ஐபிஎஸ் ஆகலாம் கலெக்டர் ஆகலாம் ஆனால் அர்ச்சகர் ஆக அந்த காலத்தில் ஆனால் அந்த அச்சகர் ஆகுவதற்காக நான் படிச்சிருக்கேன் இதை வாழ்க்கை பாட்டிற்கான படிப்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்கிறார் இப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தமிழகத்திலேயே ஏராளமான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன கோவில்களிலும் மற்ற குடும்ப நிகழ்ச்சி நடத்துவதற்கும் அத்துடன் மருஷியர் தென்னாப்பிரிக்கா மலேசியா போன்ற நாடுகளெல்லாம் இவருடைய தேவை மிகுதியாக இருக்கின்றது இவர் கூறியதை மெய்ப்பிப்பது போல இந்த மக்களும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றனர் நான்கும் தமிழ் முறைப்படி செய்யறதுனால வரவங்களுக்கும் நல்லா புரியுது மகிழ்ச்சியா கேக்கிறாங்க சின்ன குழந்தைகளுக்கும் புரியுது எங்களுக்கும் புரியுது எல்லாரும் உட்காந்து நல்லா கவனிச்சு கேட்கிறாங்க எங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்ச்சிகளும் திருமடம் சேதார்த்தம் புதுபடை புகை விழா போன்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் தெய்வ தமிழ்தான் செய்து வருகிறோம் பிறமொழி வழிபாடு என்பது பகும்பால் என்றால் தாய்மொழி வழிபாடு என்பது தாய்ப்பால் என்பதை இளைய தலைமுறையினருக்கு உணர்த்துவதாக இருக்கின்றன இப்படிப்புகள் அனைவருக்கும் புரியும்படியான சடங்குகள் இளைய தலைமுறையினருக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இனிய தமிழை பாடி பரப்ப மிகச்சிறந்த வாய்ப்பு என்று பல நல்ல கூறுகளை கொண்ட இந்த புதிய முயற்சிக்கு புதிய தலைமுறையின் வாழ்த்துக்களும் சேரும் ஒளிப்பதிவாளர் திவ்யன் புதியட பிரசாஷ் அண்மை தலைமுறை செய்திகளை தொடர்ந்து பாருங்கள்